அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியாழக்கிழமை அன்று இந்த இரண்டு பொருட்களை வாங்குங்கள், வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்னென்ன இரண்டு பொருட்களை நம்ம வாங்கி வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வியாழக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுங்க. நான் இந்த வியாழக்கிழமையை பற்றி நிறைய பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன். வெள்ளிக்கிழமை எந்த அளவுக்கு மிக மிக உயர்ந்ததோ அதே மாதிரி இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப உயர்ந்ததுங்க. இந்த வியாழக்கிழமை ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடக்கலை அப்படின்னா இந்த வியாழக்கிழமை சித்தர்களுக்கு உகந்த நாட்கள். நீங்கள் வியாழக்கிழமை அன்று ஏதாவது ஒரு சித்தருடைய ஜீவ சமாதிக்கு சென்று ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் அங்கே வந்து வழிபாடு செஞ்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள், குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு சந்தோஷம், நிம்மதி அப்படிங்கிறது வரும். இது இது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஊருக்கு அருகில் எந்த சித்தரினுடைய ஜீவ சமாதி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அங்கே போய் வழிபாடு செஞ்சுட்டு வருவது ரொம்பவே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி வியாழக்கிழமை குபேரருக்குரிய கிழமை. இந்த குபேரர் யார் அப்படின்னா மகாலட்சுமிக்கு, இந்த குபேரருக்கு அதிபதி யாருன்னா மகாலட்சுமி தேவி. இந்த குபேரர் யார் அப்படின்னா மேலோகத்தில் இவர் தான் பொருளாளர். மகாலட்சுமி கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை சிந்தாமல் சிதறாமல் நம்மிடையே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு பொறுப்பான வேலையை பார்க்கக்கூடியவர் தான் இந்த குபேரர். நீங்கள் உங்கள் வீட்டில் குபேரர் படம் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை குபேரரினுடைய விக்கிரகம் வச்சுருக்கிறீங்க, சிலை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதை வடக்கு திசை பார்த்து வைப்பது மேலும் உங்கள் செல்வ நிலையை உயர்த்தும். அதனால் கட்டாயம் இதையும் நீங்கள் பின்பற்றுறீங்களா? நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குபேரர் சிலை எந்த பக்கம் இருக்குது, எந்த திசையை பார்த்து இருக்குது அப்படிங்கிறத ஒரு முறை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படிப்பட்ட இந்த குபேரருக்குரிய இந்த கிழமையில் குபேரருக்குரிய இந்த ரெண்டு பொருட்களை வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். கட்டாயம் இதை நீங்கள் விளையாட்டாக நினைக்காதீங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வாங்கி வச்சா நம்ம வீட்டில் வந்து செல்வம் எப்படிமா அதிகரிக்கும், நம்ம வேலைக்கு போகணும், சம்பாரிச்சா தான் நம்மளுக்கு பணம் கிடைக்கும், செல்வம் சேரும் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. எல்லாருமே வேலைக்கு தான் போகிறோம், எல்லாருமே சம்பாதிக்கிறோம். இப்போ கோடீஸ்வரங்க பார்த்தீங்கன்னா அவங்க நம்மளை விட கம்மியாக தான் வேலை செய்வாங்க. அவங்கக்கிட்ட கோடி கோடியாக பணம் கொட்டி கிடக்கும். நம்ம எட்டு மணி நேரத்துக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்ப்போம். வயிற்றுக்கே பத்தாத சோறை சாப்பிட்டு கஷ்டப்பட்டுட்ருப்போம். இதெல்லாம் என்ன காரணம்? இந்த மாதிரி நம்மளும் கோடீஸ்வரன் ஆகணும், செல்வ நிலைகள் வந்து உயரணும், பொருளாதார நிலை உயரணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள், சின்ன சின்ன வழிபாடுகள், சூட்சமமான விஷயங்களை நாம் கடைபிடிப்பதன் மூலமாக நம்மளுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அதன் மூலமாக வருமானங்கள் அதிகரிக்கும்.
இப்போ ஒரு இப்போ என்ன பண்ணுவீங்க, நீங்கள் ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போகிறீங்க, அது அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அதில் வந்து உங்களுக்கு நிறைய வருமானம் வந்து உங்களுக்கு உங்களுடைய குடும்ப நிலை, பொருளாதார நிலை வந்து ஒரு படி முன்னேற்றம் அடையும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரினுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு அவங்க வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான அடுத்த கட்ட படியை வந்து அது ஏற்றி வைக்கும். அதில் என்னென்ன பொருட்களை நம்ம வாங்கி வைக்கணும் அப்படின்னா, இந்த குபேரருக்கு ரொம்ப பிடிச்ச ரெண்டு பொருட்களை நம்ம வாங்கி வைக்கணும். என்னது அப்படின்னா பெருநெல்லிக்காய். நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். சிறு நெல்லிக்காய் கிடையாதுங்க, பெரு நெல்லிக்காய். குபேரரவே குபேரர் வந்து மேலோகத்தில் பொருளாளர் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ அந்த குபேரருக்கே தன்னிடம் இருந்த செல்வம் எல்லாம் போயிடுச்சான். அப்போது இவர் என்ன பண்ணாராம், சிவபெருமான் கிட்ட போய் கேட்டிருக்காரு, என்னுடைய செல்வம் எல்லாம் போச்சு, நான் இழந்த செல்வத்தை எப்படி மீட்பது அப்படின்னு கேட்கும் பொழுது சிவபெருமான் சொன்னாராம், நீ ஒரு நெல்லி மரத்தை வளர்த்துட்டு வா, அது வளர வளர நீ இழந்த செல்வமெல்லாம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சிவபெருமான் சொன்னதற்கு இணங்க மேலோகத்தில் அந்த நெல்லி மரத்தை குபேரர் வளர்த்ததன் மூலமாக அவர் இழந்த செல்வத்தை எல்லாம் அடைந்தார் அப்படின்னு வர வரலாறு வந்து இருக்குது, புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட அந்த நெல்லிக்காய் வந்து குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பெருநெல்லிக்காயை ஒரு இருபது ரூபாயோ முப்பது ரூபாய்க்கோ நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு நெல்லிக்காய் இருந்தாலும் போதும். அதை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் அன்னைக்கு வச்சு நீங்கள் வழிபாடுங்க செய்யுங்க. இதில் இந்த ஆந்திரா சைடெல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கும் மகாலட்சுமி மகாலட்சுமிக்கும் இந்த நெல்லிக்காயில் தீபம் ஏற்றுவாங்க. அந்த பெருநெல்லிக்காயில் சின்னதாக ஒரு கத்தியை வச்சு அதில் விளக்கு போடுற அளவுக்கு கொஞ்சமாக பள்ளமாக அதை எடுத்துட்டு அதில் வந்து நெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றுவாங்க. இந்த நெல்லிக்காய் தீபம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சனிக்கிழமைகள்லையுமே அந்த ஆந்திரா சைடு பக்கம் வந்து ஏற்றுவது வழக்கம். இது இந்த நெல்லிக்காய் தீபம் ஏற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமியினுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் நெல்லிக்காய் தீபமெல்லாம் ஏற்றுவீங்கன்னா ஏற்றிக்கோங்க. இல்லையா ஜஸ்ட்டு நெல்லிக்காயை வாங்கிட்டு வந்து அதை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக கூட கடவுளுக்கு வச்சுக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஊறுகாய். எந்த வீட்டில் தொட்டுக்க ஊறுகாய் இருக்குதோ அங்கே வந்து செல்வம் தடையில்லாமல் அவங்க வீட்டில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். அதனால் ஊறுகாய் நம்மளுக்கு ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாயிலிருந்தே கிடைக்கிது. இந்த ரெண்டு பொருளுமே எல்லாராலையும் எளிமையாக வாங்கக்கூடிய பொருள் தான். இது ரெண்டையுமே வந்து ஏதோ ஒரு வியல் விலை உயர்ந்த பொருள், வாங்க முடியாத பொருளெல்லாம் கிடையாது இல்லையா? இப்போ எல்லாராலையும் இந்த பொருளை வந்து தாராளமாக வாங்க முடியும். அப்படி இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் இந்த ரெண்டையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா குபேரருக்கு ரொம்ப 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 பிடித்த ஒரு பொருட்கள். அதனால் இந்த ரெண்டையுமே நீங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. காலியாகும்போது நீங்கள் திரும்பவும் வாங்கிட்டு வந்து அதை ஃபில் பண்ணிகிட்டே இருங்க. நிச்சயம் உங்கள் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாற்றங்களை நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. எப்போவுமே ஒரு நூறு இரநூறுக்கே அல்லாடிக்கிட்டு இருக்கிற குடும்பம் ஐநூறு ஆயிரம் அப்படின்னு சொல்லி கையில் வச்சுருப்பாங்க. அதுவே ஒரு பெரிய ப முன்னேற்றம் தான். அதை நீங்கள் கண்டினியூஸாக செய்ய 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 என்ன பண்ணும், உங்கள் குடும்ப நிலை, பொருளாதார நிலை, வருமானங்கள் அனைத்துமே உயர்ந்து கொண்டே போகும். இதில் இன்னொரு விஷயம், நீங்கள் ஒரு புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, இல்லை ஒரு ஜாப்பே எதுக்கோ ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறீங்க, அதுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கிறீங்கன்னா இந்த வியாழக்கிழமையில் லட்சுமி குபேர பூஜை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன் இந்த லட்சுமி குபேர பூஜை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி. உங்களுக்கும் நீங்கள் செய்யணும்னு ஆசை இருக்குது, விருப்பங்கள் இருக்குது அப்படின்னா அதை போய் நீங்கள் பழைய பதிவுகளில் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். நான் இதுக்கு தனியாகவே ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். லட்சுமி குபேர பூஜை செய்வது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால் கட்டாயம் அதையும் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்க கூட ரொம்ப பெரிய ஒரு கோடீஸ்வர நிலைமைக்கு வர்றதுக்கு இந்த லட்சுமி குபேர பூஜை மிகப்பெரிய ஒரு பலனளிக்கக்கூடியது. கட்டாயம் வாய்ப்பு இருக்குது, விருப்பம் இருக்குது அப்படிங்கிற அனைவரும் செஞ்சு பாருங்கள். இந்த வியாழக்கிழமையில் நீங்கள் லட்சுமி குபேர பூஜை வழிபாடு செய்யாவிட்டாலும் இந்த இரண்டு பொருட்களை வாங்கி ரொம்ப எளிமையாக நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டில் தீபம் ஏற்றிட்டு நம்ம ஒரு சின்ன பூஜைகள் மட்டும் நம்ம செய்வோம். அப்போ செய்யும் பொழுது இந்த ஊறுகாயும் நெல்லிக்காயும் நீங்கள் வாங்கிட்டு வந்து செய்யும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு உங்கள் குடும்பத்தில் பல மாற்றங்களை அது உருவாக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், அது நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.